வாமா, வணக்கம்மா.
சாப்பிட்டியா?
நல்ல நல்ல சாப்பாடு.
எப்படி வீட்டுல நம்ம பொண்ணு புள்ள சௌக்கியமா? நம்ம பொண்டாட்டி புள்ள
வீட்டுல நம்ம பொண்டாட்டி புள்ள சாக்குமானா இதுன்னா நான் கூட்டு போயிடறேன். நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சு போட்டு வச்சுக்கிறேன்.
நீ வந்து தப்பா நினைச்சுக்காது.
சரி, அட நம்ம பெட்டிய, நம்ம மருந்துங்க, நம்ம கம்பெனி, நம்ம வண்டி, நம்ம பெரியம்மா, நம்ம சின்னம்மா, நம்ம பொண்டாட்டி.
இது யார் பெட்டி? மிருக ஆத்து, கம்பெனி ஆத்து, வேலை ஆத்து, நம்ம அம்மா யாரு, நம்ம சின்னம்மா யாரு, நம்ம பொண்டாட்டி யாரு?
சுத்தி வச்சு பொண்டாட்டியான வரப்ப கழுத்து மேலே அடிப்பான் கம்யூனிட்டி.
சரி, அதெல்லாம் விடு, அதெல்லாம் விடு. நீ தெலுங்கு கத்துக்கணும் என்கிட்ட கேட்ட.
ஆமாடா டேய், மதுரில் போய் லோன் பட்டு நான்.
ஏன் நான் உனக்கு கத்தாரு, நீ பயப்படாத, நீ பயப்படாத. நீ இதுக்கு பேர் தமிழ் என்ன?
இது பேரா பெட்டி.
தெலுங்கு லூப் போட்டு சொல்லு.
எங்க போனா
அவன் தலையில போனான்.
லூ எங்கடா போனா?
கடைசியா கடைசியா போடு, ஒரே இடத்துல போடு.
அதானே ஒரே எழுத்துனா. சரி சரி, பெட்டி லூ.
ஐயோ ஐயோ, என் ஐயோ குஞ்சுடா நீ சூப்பரா சொல்ற. இது பேர் தமிழ் என்ன?
மைக்கு மைக்கு லூ.
தெலுங்கு லூ போடு. அது பேர் தமிழ் என்ன?
மிருதகம் மிருதகலு.
தெலுங்கு லூ போடு. இது பேர் தமிழ் என்ன?
விசிறி விசிறி லூ.
தெலுங்கு லூ போடு. இது பேர் தமிழ் என்ன?
கூத்தாரு இது கூட தெரியாதாடா மூதேவிய.
சொல்லு.
ஏண்டா 7-8 வருஷமா கூத்தாடிங்கிற கம்யூனிட்டி.
ஓ சொல்லு.
பூடா பூ.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
ஆ பூ பூடா அப்பா.
என்ன
நல்லதை சொல்ல மாட்டேன், நல்லது நல்ல விஷயத்துக்கு போக மாட்டேன்.
நான் என்ன இது நல்லதானே? இது பேர் தலை, இது பேர் தமிழ் என்ன?
இதை நான் சொல்றது நல்லது.
இதை நீ கேளுங்க, என்ன கேளா நீ?
இன்னைக்கு கேட்டு சொல்லு, எனக்கு வேணாம்.
இல்ல நீ கேளா நீ?
வணக்கம் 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 வணக்கம். முல்லைக்கு தேர் உடைத்தார் பாரி, பாயிலுக்கு பாய் வலித்தார் பேகன். ஒரு புலவனுக்காக தன் துணசதை அறிந்து கொடுத்தார் சிபி சக்கரவர்த்தி. ஒரு புலவனுக்காக தன் தலையை குறிப்பிட முன்வந்தார் தளபதி வள்ளல் குமார். இத்தகைய முன்னோர்களான தென்னகமே உங்கள் மடிகள் தமிழ்கின்ற இந்த சத்தியமீராக ஆளக்கூடிய சத்தியசீல மன்னன் என்ற பெயர் பெற்று மிக்க தீரம் சிறப்புடன் ஆட்சி செய்து வருகிறேன். அப்படி இருந்த போதிலும் எனது முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் இதுவரை யாரும் காணவில்லையே.
சரி சரி.
யாருக்கு
வாழ்கவே வாழ்கவே.
குரங்கு கிட்ட பூமலாட்டம் என்ன போட்டா?
ஏய், வரவனா தெரியல, வரவனா தெரியல.
என்னடா ஏன்னா அட யாரா அந்த வயதுக்கு பீ துள்ளாண்டா.
வயசுனா சோத்துற மாதிரி இருக்கிறான். என்ன வாடா சொல்லுங்க.
என்ன சுத்தமான பொட்டடா அவன்.
ஆம்பளைக்கு வேற கோவம் வருதுடா.
நானே சொல்லுவாங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அவனுங்க வணக்கங்க.
டேய், மாலை கொண்டு எங்க போட்டா?
தெய்வத்துக்கு
தெய்வத்துக்கு கொண்டா இங்கதான்
தேவி எங்க இருக்குதியா?
தெய்வம் இங்க
இருக்குதா?
இருக்கு.
ஏய், அச்சா சப்புன்னு விடு, சப்புன்னு ஒண்ணு.
அச்சா சப்புனு சப்புனுடா.
ஐயோ
என்னடா ஏய் ஆமா, அது போன மாட்டா.
சா, லோடு ஓவரா குடுக்குறான்டா. ஆ ஆ புளியாமாய உழுகுறேன்.
அங்க என்ன பண்ற? புளியாமை உழுகுறியா?
ஆ யா ஆ ஆ ஆ
உழுகிட்டு சும்மா விடாத. வாய் தெத்து பைய ஐயாட்டு கூடிய நல்லா சப்பிட்டு பட்டு மட்டும் வர்ற.
நான் வரேன் சாமினா.
யார் என்ன? ஏய்
ஏய்
என்ன காலதாமதம்?
ஏய், ஏன்டா லேட்டு?
ஏன்டா லேட்டியா? ஏய் நீ லேட்டு?
நீ லேட்டு?
ஏய் நீ லேட்டு?
நீ லேட்டு?
ஆமா நீ லேட்டு?
என்ன காலதாமதம்?
என்ன கேக்குறா?
எனது முன்னதாக அரண்மனைக்கு வரக்கூடிய உனக்கு இன்றைய தினம் என்ன காலதாமதம்?
அடப்பாங்க போல.
என்ன
அரசாங்க வழியில நேரா பேகமா வந்து பாரு. 4 பேர் கீழே உட்காந்துங்க, 4 விதமா பேசிக்கிறாங்க.
என்னது?
4 பேர் கீழே உட்காந்துங்க, 4 விதமா பேசிக்கிறாங்க.
அரண்மனைக்கு வரும்போது 4 பேரு கும்பு கூடிக்கின்னு 4 வகையா பேசிக்கின்னு இருக்கிறாங்க.
ஆமாங்க, என்ன பேசுறாங்க?
என்னன்னு
இந்த 4 பேர்ல யார் பெரிய பலசாலி அப்படின்னு பேசிக்கிறாங்க.
அடே
அதனால இதுல ஒருத்தன் சொல்றான்,
நான் கொஞ்சம் சைடுல கொஞ்சம் அமைதியா இருந்தா.
சொல்லு
ஏங்க இதுல ஒருத்தன் சொல்றான், நான் தானே பெரிய பலசாலி அப்படின்ட்டு.
சைலண்ட் சைலண்ட்.
சரியா? ஏங்க அது போன போட்டா அவன சொல்றான், நான் தான் பெரிய பலசாலி அப்படின்னு நேரா போனா ஒரு வேப்ப மரத்தை வேற புடுங்கி அதை தோல்ல போட்டு வராங்க.
சொல்லு. அடே அந்த 4 பேர்ல ஒருத்தன் வேப்ப பெரிய வேப்ப மரத்தை வேரோட புடி தோல் பண்ண போட்டு அம்மாடு போறான்.
ஒருத்த போட்டு வரான். ஆமாங்க, வேப்ப மரத்தை தோல்ல போட்டு வரான்.
ஏய், நேத்து என்ன சொன்ன, நீ இப்ப என்ன வேற நான் சொல்லிக்கிறேன்?
என்ன சொன்னானே?
ஆலமரம் சொன்ன.
வேப்ப மரங்க, வேப்ப மரத்தை புடுங்கி,
அந்த வேப்ப மரமா ஆளு மரமா கேட்டு சொன்னா பின்ன வேப்ப மரமா ஆளு மரமா தெரியாம நின்னுக்கிறான்ல, சொல்லுமா இல்லையா?
வேப்ப மரத்தை வேற புடுங்கி தோல் மேல போட்டு வர்றான். இன்னொருத்த பார்த்தா மாதிரியா, அடடே இவன் மட்டும்தான் பலசாலியா, நம்ம பலசாலி கிடையாதா அப்படின்னு நேரா ஓடினா ஒரு பெரிய ஆலமரத்தை வேரோட புடுங்கிய அடி தச்சிட்டிய மொனி தச்சிட்டிய நடு கணத்துல பல்லு வலிக்கு வராங்க.
அதானே.
எவ்வள
ஆலமரத்துல
ஆல மரத்தை
ஆல மரத்துல புடிங்கி மொனை தச்சுட்டு அடி தச்சுட்டு பல்லு வலிக்கிறானா அவன் பலசாலிய.
பல்லு வலிக்கு வரான். பெரிய பலசாலின்றாவன்
ஏய்
அவன் மரத்தாலே
மீதி பார்த்து இன்னொருத்துவன், அடடே இவனு மட்டும்தான் பெரிய பலசாலியா, நம்ம பலசாலி கிடையாதா அப்படின்னு நேரா ஓடினா ஓடி போய் 2 பனை மரம் அடி வேரோட புடுங்கிய 2 கையில அப்படி தூக்கி வரான்.
என்ன சொல்றான்? ஏய் பலசாலியா கிடையாதா? ஓண்ணா ஏய் பனைமரம் புடிங்க. ஓ ரெண்டு பனை மரத்தை வேற ஆள புடிங்கி தூக்கின்னு வரா அவன் பலசாலின்றான்.
தூக்கி வரான். பலசாலின்றான்.
ஏய் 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 பலசாலியா கிடையாதா?
இதை பார்த்தா இன்னொருத்துவன், அடடே இவனுக்கு 3 பேர் தான் பலசாலியா, நம்ம கிடையாதா அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணான்?
ஏய் என்ன பண்ணா?
பக்கத்துல பார்த்தா ஒரு 100 செம்மறி ஆடு மேய்ஞ்சிங்கிறியா மேய்ஞ்சிங்கிறியா.
ஏய் செம்பரியாடு மேய்ஞ்சிங்குது. ஏய் போங்கடா அவுத்திய.
அவன் கட்டி நம்ம கோமனா அந்த கோமணத்தை அவுத்து அந்த 100 செம்மறி ஆட்டி கட்டி அது தோல்ல போட்டு வராங்க.
ஆ ஏய் 100 ஆடு. ஆ ஆ ஏய் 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 பலசாலியா?
கட்டி போட்டு வரான். இதை பார்த்தா இன்னொருத்தன், அடடே பொண்ணு மட்டும்தான் பலசாலியா, நம்ம பலசாலி கிடையாதா அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணான்?
ஏய் ஏய் என்ன பண்ணா?
அந்த வழியை தோல்ல தீ போட்டு ஆட்ட அந்த ஆட்டுல இருந்து ஒரு பேனு கீழே விழுந்துச்சு.
ஆட்ட ஆ ஓ ஒரு பேனு கீழே விழுந்துச்சு.
கீழே விழுந்துச்சு.
ஏய் காக்கா தூக்கின்னு போய
அதை பார்த்த காக்கா அந்த பேனை தூக்கின்னு போய் அடே ஒரு அரசு மரத்து மோனையில வச்சுச்சுடா.
வச்சிச்சு.
வச்ச உடனே அந்த அரச மரத்தோட பலுபாரம் தாங்க முடியாது.
ஏய் ஆ
அடி அரச மரம் வேரோட சாயுது.
ஒரு ஆட்டு மேல இந்த பேனு அரச மரத்து மேல தூக்கி வச்சு அரச மரமே வேற ஒரு சாஞ்சிச்சு.
வேரோட சாய்த்து வருது.
ஏய் என்னத்த என்ன பண்ணா?
அதை பார்த்தா இன்னொருத்தன் அவன் என்ன பண்ணா, இவனுக்கு மட்டும் தான் பலசாலியா, நம்ம கிடையாதா அப்படின்ட்டு அவன் மூக்கு முடிய புடுங்கி மூணா கீசி அந்த அரச மரத்துக்கு முட்டு கொடுக்குறான்.
ஏய் தெரியாதா? ஏய் புடிங்க. ஆ மூக்கு முடிய புடிங்கி மூணா கீச்சு அரச மரத்துக்கு மூட்டு தரா.
நான் தான்டா திறமை சொல்லி நீ சொல்றான்.
முட்டு கொடுக்குறான். நான் தான் பலசாலி, நான் தான் உங்க 4 பேரோட நான் தான் பெரிய பலசாலி அப்படின்னு நான் சொல்றான்.
அப்ப நீ சொல்றா. ஏய் பலசாலி. ஏய் சொல்றா.
ஏங்க இப்ப இந்த 5 பேர்ல யாரு பலசாலி எனக்கு தெரியல.
ஏய்
இப்ப நீ சொல்ல யாரு பலசாலின்னு.
டேய், இந்த 5 பேருமே பலசாலி தான்.
எப்படி பலசாலி ஆயிடுவாங்க?
ஏய் அந்த ஆடு தூக்கி அந்த
அவங்க அவங்களுக்கு
டேய் டேய் இல்லடா, அதான்டா
100 ஆடு தூக்கி போனா அவன் இருப்பானா?
என்னங்க?
எனக்கு கூட அதான் வந்து 100 ஆடா 1000 ஆடாடா.
அந்த 100 ஆடு தோல் மரத்துக்கு போனா அவன் பலசாலியா இருப்பானா?
ஏன்னா ஒருத்தன் அந்த ஆலமரத்து வேரோட புடுங்கி அடி மொழி தச்சிட்டு பல்லு வேணும்.
ஆ ஆ அப்ப அவனும் பலசாலி தான். இல்ல பண மரத்தை புடிங்கன்னு கையில வச்சு போனானே என்ன?
அட யாரவன் ஒரு சின்ன மரத்தை புடுத்தாலுமே ஒரு ஜேசிபி வந்து மேல ஒரு ஆட்டு கீழே ஒரு ஆட்டு அதை புடுங்கினா வருது.
ஏய் ஆ ஆட்டு வரும்.
ஒருத்தன் பனை மரத்தையும் புடின்னு வர்றான், வேப்ப மரத்தையும் புடின்னு வர்றான்.
ஆ ஆ யாரு ஏங்க யாரு பலசாலி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
யாரு பலசாலிய? யாருங்க பலசாலியா?
அவனா தான் இருக்கணும்.
எவனா தான் இருக்கணும்?
வியாபாரத்தை கூட அவனா தான் இருக்கணும்.
சத்தியமா சொல்றேங்க, இந்த 5 பேர்ல எவனுமே பலசாலி கிடையாது.
அப்ப யார் தான்?
நான் தான் பலசாலிங்க, நான் தான் பலசாலி.
எப்படியா இவ்வளவு அப்பட்டமா புழுறிய, அது நீ தான் பலசாலி.
புழுவுற அதையும் அதையும் ஆ ஊ அப்புறம் ஊ வந்து கேக்குறிய, நான் தான் பலசாலி கம்யூனிட்டி.
நீ வர வர சரியில்லை ஓய், நீ சரியில்லை. நீ சின்ன பையன் சொல்றான் அவன் பலசாலி, அப்ப நீ முட்டாளா? நீ அப்ப நீ முட்டாளா?
டேய் டேய்,
நீ
ஏய்
4 பேரும் பலசாலியா, 5வது பேரும் பலசாலின்றான்.
ஆ
சரி, 5 பேரும் பலசாலின்னு நான் ஊ கொடுத்து கதை கேட்டுங்கிறேன்.
கேட்டுங்கிற.
கடைசியில பார்க்க போனா அவனும் பலசாலி இல்லையா, நானும் பலசாலி இல்லையா.
ஆ
ஆமா,
இவ்வளவு அப்பட்டமா நான் புழு நான் தான் பலசாலி என்றான்.
நான் தான் பலசாலி.
அப்ப அவன் தானே பலசாலியா?
என்னங்க?
என்னடா காலதாமதம் என்றால் கட்டு கதைகளை கொட்டி அளக்கிறேன்.
சைலே சைலே.
நம்முடைய ராஜ்ய பலனை கேட்க போகிறேன்.
ஏய்
கேட்க கேள்விக்கு தகுந்தபடி அளிக்க வேண்டும் அல்லவா? நலமதாயுரை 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 நாட்டிலே,
நலமதாயுரை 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 நாட்டிலே,
நலமதாயுரை நாட்டிலே, நலமதாயுரை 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 நாட்டிலே.
நலமதாயுரை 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 நாட்டிலே,
ஐயா,
இந்த சத்தியபுரி நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாள் ஒரு மணி பொழுது வண்ணமாக சீரம் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
ஏய் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாதுங்க, குறை என்பதே கிடையாது.
முறையிட்டு பார்த்தாலும் ஆலய படி கால ஜென்மங்கள் அன்புடன் நிறைவேறுதா. ஆலய படி கால ஜென்மங்கள் அன்புடன் நிறைவேறுதா. ஆலய படி கால ஜென்மங்கள் அன்புடன் நிறைவேறுதா.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு அத்தனைக்கும் காலை மாலை தவறாமல் தீப தூப ஆராதனை குறையில்லாமல் நடைபெற்று வருகிறதா?
ஏய் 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 அதுல குறை என்பதே கிடையாதுங்க,
அதிலும் குறைந்ததே கிடையாது,
அதுல குறை என்பதில்லையே.
கிடையாது.
கிடையாது.
கல்வி சாலையும் அன்ன சத்திரம் அன்புடன் நிரம்பியருதான். கல்வி சாலையும் அன்ன சத்திரம் அன்புடன் நிரம்பியருதான். கல்வி சாலையும் அன்ன அன்புடன்
நலமதாயுரை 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 நாட்டிலே.
நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீர சிறப்பமாக படித்து வருகிறார்களா?
ஆமாங்க, அதிலும் குறைமில்லை கிடையாது,
அதுல குறைவுதான் கிடையாது.
அல்ல குறைப்பதில்லையே.
கிடையாது கிடையாது.
சபாஸ், உங்க திறமையை நான் பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
நீ ஆட்டம் வேற யாரும் ஆட்ட போறாங்க?
என்னத்தா
பாராட்டு.
பாராட்டு பாராட்டு.
கேட்கும் கேள்விக்கு தகுந்த விடை அளித்தீர் அல்லவா?
ஆமாங்க.
திறமையாக ஆகிய உங்களுடைய திறமையை நான் பாராட்டுகிறேன்.
ஏய்
அப்படியா?
ஒரு கேளு. ஏய்
உங்களை விரைவாக அந்த காரணம் தெரிகிறதா?
என்ன
சொல்லுங்க.
ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்.
என்னங்க?
என்ன என்ன சொல்லு சொல்லு. ஏய்
நானும் அழகான ஒரு பெண்ணை பார்த்து
ஏய்
ஆமாங்க.
சத்தியவாதி என்ற பெண்ணை திருமணம் செய்தேன்.
அழகு
ஆமாங்க.
திருமணம் செய்த உடனே
ஏய்
ஏய்
எனக்கு அழகான 3 செல்வங்கள் பிறந்து விட்டது.
அப்படியா?
யார் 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 யார்?
2 ஆண் பிள்ளை,
ஏய்
ஆண் பிள்ளை, பெண்
ஒரு பெண் பிள்ளை.
பெண் பிள்ளை.
பிள்ளை,
மூத்தவன் பெயர் தத்துவன்,
ஏய் தத்துவன்.
தப்பன்.
இளையவன் பெயர்
ஏய்
ஆமாங்க.
உத்தமன், என்னுடைய மகள் பெயர் முத்தழகி.
உத்தமன். ஏய் முத்தழகி.
3 செல்வத்தையும் சீரும் சிறப்பும் கூட வளர்த்து வந்தேன்.
ஏய்
ஆமாங்க.
ஆனால் என்னுடைய மூத்த மகன் அதில் நான் சென்றிருக்கிறான் பட்ட படிப்பு படிப்பதற்கு.
மகன். ஆமாங்க.
ஆமாங்க.
இன்று தாயக வருவதாக நிகழ்ச்சி கிடைத்திருக்கிறது.
அப்படியா?
உண்மைதான்.
இந்த நல்ல செய்தியை
ஏய்
செய்கை.
என்னுடைய மனைவியிடம் உரைக்க வேண்டும்.
ஆமாங்க.
அழைத்து வா.
வணக்கம். பெண்ணில் பிறந்தக்க யாவுள்ள நற்பெண்ணும் திண்மை உண்டாக பிறன வள்ளுவர் வாய்மை கேட்ப இந்த சத்தியபுரி நாட்டை வந்தவர் மன்னருக்கு மனைவியாக வாழ்க்கப்பட்டு சத்யாவதி என்று பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அன்பினவர் வெளியே எங்கதான் போயிருப்பா? ஏண்டா
ஏய் உனக்குள்ள கோயில கட்டி, உனக்குள்ள கோயில கட்டி கும்பால போல வந்த அண்ணனே, உன்ன கோயில கட்டி கும்பிட போற.
ஏய் அடப்பா,
பாவி நெஞ்சில நெஞ்சில.
நெஞ்சில ஏமா வணக்கம்மா.
வாழ்க வாழ்க.
சைலண்ட் சைலண்ட் சொல்லுமா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறம்மா.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டம்மா.
டேய், ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எங்கதான் போயிருந்த?
ஓ டேய் ஆந்திரா போயிருந்தேன்.
Silent silent.
ஆந்திராவுக்கா?
ஆமாவா?
ஏண்டா என்ன சொல்லாம கொள்ளாம ஆந்திராவுக்கு?
ஓ ஆந்திரா போய் தெலுங்கு கத்துன்னு வரலான்னு போயிருந்தேன்.
எதுக்கா?
ஆமாம்மா.
அடா பையா, தெலுங்கு உனக்கு தெரியுமா?
ஓ தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, மலையாளம் எல்லா மொழியும் தெரியும்.
ஏன்டா என்கிட்ட சொல்ல?
ஏன் என்ன சைலன்ஸ்?
ஆற்காடுல எதுவுமே 10,000 ரூபாய் ஃபீஸ் கட்டேன் தெலுங்கு கத்துலானே.
எதுங்க என்கிட்ட முன்னாடியே கேட்டுக்கலாம்ல?
ஆனா எனக்கு தெரியாது, உனக்கு தெரியுன்றது.
ஆனா உனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது இல்ல. இப்ப கத்துற பாரு, நீ தெலுங்கு கத்துக்கணுமா?
டேய் ஆமாண்டா சொல்லு.
ரொம்ப ஈஸி. இது பேர் தமிழ் என்ன?
சைலண்ட் சைலண்ட்.
இது பேர் பல்புடா.
தெலுங்குல பேர் என்ன தெரியுமா? பல்புலு.
பல்புலு சரியா சொன்னா?
ஐயோ ஐயோ சூப்பரா சொல்றமா. இது பேர் தமிழ் என்ன?
டேய் மைக்குடா, மைக்கு.
தமிழ் இது பேரு மைக்கு. தெலுங்குல பேர் என்ன தெரியுமா? மைக்குலு.
மைக்குலு.
இது பேர் தமிழ் என்ன?
சேலடா, சேலை.
தமிழ்ல இதுக்கு பேரு சேலை. தெலுங்குல லூ போட்டு சொல்லுமா.
சேலலு.
இது பேர் தமிழ் என்ன?
மாங்கல்யம், மாங்கல்யலு.
தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா. இது பேர் தமிழ்னா தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா.
நாற்காலி, நாற்காலிலு.
அது பேர் தமிழ் என்ன?
மிருதங்கம், மிருதங்கலு.
தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா. ஏம்மா இதுக்கு பேர் தமிழ் என்ன?
என்னடா உள்ள இருந்து நான் எடுக்கிற?
இதுக்கு பேர் தமிழ் என்ன?
பூவுடா.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
என்ன தெரியாதியா? வாங்க.
என்ன பல்பி பல்பலு
இது பேர் தமிழ் என்ன? தெலுங்கு லூ போட்டு சொல்லு. வந்துச்சா? இது பேர் தமிழ் என்ன?
மைக்கு மைக்கிலு பூடா.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு. இது பேர் தமிழ் என்ன? தெலுங்கு லூ போடு.
வாமா, வணக்கம்மா.
சாப்பிட்டியா?
நலம், நல்ல சாப்பாடு.
எப்படி வீட்டுல நம்ம பொண்ணு புள்ள சௌக்கியமா? நம்ம பொண்டாட்டி புள்ள
வீட்டுல நம்ம பொண்டாட்டி புள்ள சாக்குமானா இதுன்னா நான் கூட்டு பயிரா நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சு போட்டு வச்சிருந்தேன்.
நீ வந்து தப்பா நினைச்சுக்காது.
சரி, அட நம்ம பெட்டிய, நம்ம மருந்துங்க, நம்ம கம்பெனிய, நம்ம வண்டிய, நம்ம பெரியம்மா, நம்ம சின்னம்மா, நம்ம பொண்டாட்டி.
இது யார் பெட்டி? மிருக ஆத்து, கம்பெனி ஆத்து, வேலை ஆத்து, நம்ம யாரு, நம்ம சின்னம்மா யாரு, நம்ம பொண்டாட்டி யாரு?
சுத்தி வச்சு பொண்டாட்டியான வரப்ப கழுத்து மேலே அடிப்பான் கம்யூனிட்டி.
சரி, அதெல்லாம் விடு. அதெல்லாம் விடு. நீ தெலுங்கு கத்துக்கணும் என்கிட்ட கேட்ட.
ஆமாடா டேய், மதுரில் போய் லோன் போட்டேன் நான்.
நான் உனக்கு கத்தாரு, நீ பயப்படாத. நீ பயப்படாத. நீ இதுக்கு பேர் தமிழ் என்ன?
இது பேரா பெட்டி.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
எங்க போனா?
அவன் தலையில போனான்.
லூ எங்கடா போனா?
கடைசியா கடைசியா போடு.
அதானே ஒரே எழுத்துனா.
ஒரே லூ போடு.
சரி சரி, பெட்டி லூ.
ஐயோ ஐயோ ஐயோ, குஞ்சுலா நீ சூப்பரா சொல்ற. இது பேர் தமிழ் என்ன?
மைக்கு மைக்கு லூ.
தெலுங்கு லூ போடு. அது பேர் தமிழ் என்ன?
மிருதகம் மிருதகலு.
தெலுங்கு லூ போடு. இது பேர் தமிழ் என்ன?
விசிறி விசிறிலு.
தெலுங்கு லூ போடு. இது பேர் தமிழ் என்ன?
கூத்தாரு இது கூட தெரியாதாடா மூதேவிய.
சொல்லு.
ஏண்டா 7-8 வருஷமா கூத்தாடிங்கிற கம்யூனிட்டி.
ஓ சொல்லு.
பூடா பூ.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
ஆ பூ பூடா பல.
என்ன
நல்லதை சொல்ல மாட்டேன், நல்ல விஷயத்துக்கு போக மாட்டேன்.
இது நல்லதானே? இது பேர் தல, இது பேர் தமிழ் என்ன?
இதை நான் சொல்றது நல்லது.
இல்ல நீ கீழே கேளுங்க, என்ன கேளானியா?
இன்னைக்கு கேட்டு சொல்லு, எனக்கு வேணாம்.
இல்ல நீ கேளானியா? வாமா இங்க.
என்னடா என்ன?
இதுக்கு தமிழ் இன்னொரு பேருங்குது, புஷ்பம்.
புஷ்பம் புஷ்பலு.
லூ போட்டு சொல்லு.
அடடடடடடடட, தம்பி டேய், அம்மா ஆட்டம் ஓடுறான்.
என்ன உங்க மேல ஆட்டோ ஓட்டுறா? ஆ ஓ
ஏடா நான் கூட உடனே இந்த ஓரமாக தான் முடி வெட்டுறேன்.
ஆ
ஆனால் முடி வெட்டுற கடைக்காரன் உன்னால குபேந்திரன் ஆயிடுவான்டா.
ஐயா
ஏன்னா இந்த கிருதாவை தான் கட் பண்ணுவார.
ஆமா.
நீ என்னவோ அரை மண்டலன்னு பார்த்த, ஆனா உனக்கு கூட இருக்குதுடா பையா.
ஆ நீயே பார்த்தா
ஏய் அறிவை சொன்ன.
இங்க வச்சு நம்ம வீட்டுக்கு வாடா வாடா.